பொதுவா பாமக ஒரு கட்டுக்கோப்பான கட்சி அப்படின்னு அறியப்பட்ட கட்சி. அவங்க யாரு கூட கூட்டணி வச்சாலும் மக்கள் அப்படியே அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. விசுவாசிகள் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம தெளிவா அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. சொல்லி ஜெயிச்ச கட்சி. ஆனா கடந்த ஒரு 15 வருடங்கள் உங்களுக்கு நேரம் சரியில்லைன்னு சொல்லணும். தொடர் தோல்விகள், என்ன முடிவெடுத்தாலும் சரியா வரல. அது பத்தாதுன்னு இன்னைக்கு பொது வெளியிலேயே ஒரு ரசிக்கத்தகாத பல சம்பவங்கள் நடந்திருக்கு. இது வந்து என்ன காரணம்? ஏன் இப்படி நடக்கணும்? ஒரு கட்டுக்கோப்பான கட்சின்னு அறியப்பட்ட ஒரு கட்சியில எதுக்கு இத்தனை பிரச்சனைகள்?
நீங்க சொன்ன மாதிரி 2009 வரைக்குமே பாமக வந்து 2006 தேர்தல் முடிகிற வரைக்கும் பாமக வந்து ஒரு வலுவான கட்சி. 2009 தேர்தல்ல இருந்து அவங்களுக்கு வந்து ஒரு சரிவு வருது. குறிப்பாக விஜயகாந்தோடைய அந்த வட மாவட்டங்கள் அவருடைய வளர்ச்சி அதிகப்படும் போது பாமக அது வரைக்கும் பாமக என்ன கிளைம் பண்ணுனா, பாமக எங்க இருக்கோ அந்த அலைன்ஸ் ஜெயிக்கும். அந்த அளவுக்கான ஒரு வலுவான, அது எந்த அணியில இருக்கோ அது ஸ்ட்ராங்காகவும் இருக்கும், அது நல்ல வெற்றியும் தந்துகிட்டு இருந்தது. ஆனா விஜயகாந்தோட வருகைக்கு பிறகு 2011ல அதிமுக தேமுதிக அலைன்ஸ் வந்து முத முதலா தமிழ்நாட்டுல ஒரு காங்கிரஸ் பாமக அலைன்ஸை வீழ்த்தி ஒரு அலைன்ஸ் வந்து கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணாங்க. 2014ல இந்த இளவரசன் திவ்யா பிரச்சனைக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில அதிமுக திமுக சப்போர்ட் இல்லாம பாமக ஜெயிக்கவும் செஞ்சதை பார்த்தோம். ஆனா அதுக்கப்புறம் 2016ல தனியா நின்று அவங்க 1.5 வாக்கு சதவீதத்தை, அதாவது கிட்டத்தட்ட 1996ல என்ன வாக்கு எடுத்தாங்களோ அதை 2016ல இருந்து எடுத்தாங்க. அந்த அளவுக்கு அப்பவும்
ரொம்ப கம்மி ஆயிட்டாங்க. ரொம்ப கூட போனாங்க. ஒரு 7% வரைக்கும் எல்லாம் போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் குறைஞ்சிட்டாங்க.
இல்ல, அது ஒரு 20 வருஷமா அந்த வாக்கு சதவீதத்தை நாங்க மெயின்டைன் பண்ணிட்டோம்னு காமிக்கிறதுக்கு ப்ரூஃப் பண்ண எலெக்ஷனா நம்ம எடுத்துக்க முடியும். ஆனா அதுக்கப்புறம் 2019, 21, 24ல அவங்களுக்கு தேர்தல் வெற்றி பெருசா கிடைக்கல, அதுதான் உண்மை. ராமதாஸ் இந்த பிரச்சனைக்கு நான் என்ன நினைக்கிறேன்னா, இது ஏதோ யூகோ பிரச்சனை மாதிரி இருக்குது. அப்பாவுக்கும் பையனுக்குமான யூகோ பிரச்சனை பிளஸ் சம் குடும்பத்துல உள்ள ஆட்களை கொண்டு வர்றதுல அன்புமணிக்கு விருப்பம் இல்லை. இது ஒரு புள்ளி. வேற என்ன புள்ளி நமக்கு தெரியல வெளிப்படையாக. முகுந்தனுடைய இதுதான் வெளிப்படையா நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். முகுந்தன் இளைஞரணி தலைவரா நான் போட போறேன்னு சொல்லி ராமதாஸ் சொல்ல, அன்புமணி இப்பதானே கட்சிக்குள்ள வந்திருக்காரு, எதுக்காக அவ்வளவு பெரிய பொறுப்பு கொடுக்கணும், 15 ஆயிட்டும் பிறகு கொடுக்கலாம்னு வெளிப்படையாவே இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த பிரச்சனை பெருசா வெடிக்குது. அதுக்கப்புறம் ஆனா இப்ப நடக்கக்கூடிய நிகழ்வுகளை வச்சு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ராமதாஸ் தான் ஏதோ யூகோல நிறைய பண்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. நம்முடைய கருத்து என்னன்னா, ராமதாஸ் வந்து உண்மையிலேயே 45 வருடங்கள் அந்த மக்களுக்காக போராடினாரு, சமூக நீதிக்காக போராடினாரு, அந்த மக்களின் பேரன்பையும் பெருமதிப்பையும் பெற்றவருங்கிறதுலாம் யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இன்னைக்கு ஒரு பத்திரிகை பேட்டியிலும் ஊடக எந்த ஒரு ஊடக ஓகே ராமதாஸால எந்த ஒரு பத்திரிகை பேட்டிலையும் எந்த ஒரு ஊடக பேட்டிகளிலும் அவரால் உறுதியாக என்ன காரணத்துக்காக தான் நான் anbumani ராமதாசனை கட்சியை விட்டு பொறுப்பு விட்டு நீக்கிறேன்னு சொல்ல மாட்டேங்கிறாரு. இல்ல அவர் ஒழுங்கா செயல்படல.
இப்போ ராமதாஸ் 10 வருடங்களுக்கு முன்னாடி இருந்தே கட்சியோட பாட்டாளி மக்கள் கட்சியோட வீழ்ச்சி லைட்டா ஆரம்பிச்சிருச்சுங்கிறத நம்ம பார்க்கணும். அப்ப ராமதாஸ் வலுவான தலைவர் தான் இருந்தாரு. அவர் தலைமையிலேயே கிட்டத்தட்ட வீழ்ச்சி இருக்குன்னு அர்த்தம். என்னதான் பொறுப்புகளை அவர் பகிர்ந்து கொடுத்தாலும் கூட இன்னைக்கு அளவுக்கு அவருக்கு இப்ப 83 வயசு ஆச்சுன்னா அப்ப 70 வயசுலயே 71 வயசுலயே இவரால் பெரிய அளவு ஜெயிக்க முடியல. அப்புறம் பையனை கட்சிக்கு கூட்டு வர்றதுங்கிறதே இந்த மாதிரி ஈகோ வரக்கூடாதுங்கிறது தான். அப்படி பையனை கூட்டு வந்த பிறகு எல்லா பொறுப்பையும் பையன்கிட்ட கொடுத்த பிறகு அவனை அந்த பையனையே ஒரு மினிஸ்ட்ரிய ஒரு பதவி வாங்கி கொடுத்த பிறகு முக்கியமா ஒரு தேர்தல்ல அவர் தான் முதல்வர் வேட்பாளர்னு அறிவித்து ஒரு தேர்தலை களம் கண்ட பிறகு பொது வழியில இப்படி ரெண்டு பேரும் மாறி மாறி பேசிக்கிறது, அவர் எவனா இருந்தாலும் நான் சொன்னதை கேட்கணும்னா கட்சி விட்டு வெளியே போயிருந்து சொல்லும்போது பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறது, இந்த அசிங்கங்கள்ல அந்த கட்சிக்கு தேவையா?
கட்டாயமா இதுதான் நம்ம சொல்றது. அதாவது இந்த கட்சி வந்து எங்க பிரச்சனையில மாட்டுதுன்னா இந்த இடத்துலதான் இந்த கட்சியுடைய சரிவு ஆரம்பிக்குது. அன்புமணி ராமதாஸ், எனக்கு தெரிஞ்ச அன்புமணி ராமதாஸ் பொது வெளிகள்ல அவர் தனிப்பட்ட முறையில வீட்டுல அவங்க அப்பா கிட்ட எப்படி பேசுறாருன்னு நமக்கு தெரியல, அல்லது நிறுவனர் முறையில அவர்கிட்ட எப்படி பேசுறாருன்னு தெரியல இந்த கட்சி ரீதியான விஷயங்கள்லாம். ஆனால் பொது வழிகளில் அன்புமணி ஒரு இடத்துல கூட ராமதாஸை விட்டு கொடுத்து பேசலாம். ஐயா ராமதாஸ் தான் எங்களுடைய குலதெய்வம், ஐயா ராமதாஸின் கனவை தான் நிறைவேற்ற நாங்க பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம். அது மாதிரி ரொம்ப ஸ்மார்ட்டா அன்புமணி ரியலா சொல்லப்பட நல்ல அரசியல் பண்றாரு இந்த விஷயத்திலயுமே. அவங்க அப்பா நான் தான் நிறுவனர், நான் தான் கட்சி தலைவர்னு சொன்னா கூட இவர் என்ன பண்றாரு, அந்த ஆக்ஷனுக்கு ரியாக்ஷன் மட்டும் பண்ணிட்டு ஒதுங்கிக்கிறாரு. மற்றபடி மேடைகள்ல பேசும்போது மிக தெளிவாக நாம ராமதாஸ் ஐயாவோட கனவை நிறைவேற்ற போறோம், வன்னிய மக்களுக்காக பாடுபட்ட ராமதாஸ் ஐயாவோட கனவுகளை நாம இன்னும் மேலெடுத்து கொண்டு போறோம் அப்படிதான் சொல்றாரு ஒழிய எங்கேயுமே உங்களுக்கு வயசாயிருச்சு உங்களால என்ன பண்ண முடியும் அப்படின்னு எல்லாம் எந்த ஒரு இடத்துலயும் அப்பா விட்டு கொடுக்காம கரெக்டா கொண்டு போறாரு. அப்படிதான் நான் பாக்குறேன்.
அடுத்து என்ன நடக்கும்? இதுக்கு அடுத்து என்ன நடக்கும்? இவ்வளவு தூரம் பிரச்சனை வந்துருச்சு, இப்ப அடுத்து என்ன நடக்கும்? ஏன்னா 83 வயசுக்கு பிறகு, 83 எவ்வளவு வயசு அவருக்கு?
87 எவ்வளவு சொன்னாங்க, 87 நினைக்கிறேன்.
7 வயசுக்கு பிறகு இனிமே அவரால் ஒண்ணும் சாதிக்க முடியாதுங்கிறது அவருக்கு நல்லா தெரியும். ஏன் அவர் இதை பண்றாரு? கட்சியை வந்து தன் மகன் தேர்ந்து பிடிங்கி தன் மகள் வயிற்று பேரனுக்கோ அல்லது கட்சியை கொடுக்க நினைக்கிறாரா? என்ன பிரச்சனை இது? இது என்ன நடக்கும் இதுக்கு?
இல்ல எனக்கு தெரிஞ்சு இனி அன்புமணி கையில தான் கட்சி இருக்கும் ஜி கடைசியில. ஏன்னா ராமதாஸே என்ன சொல்றாரு பாருங்களேன், ஒவ்வொரு பேட்டிலும் ஒவ்வொரு மாதிரி பேசுறாரு. அன்னைக்கு ஒரு பேட்டில சொல்றாரு, இந்த கட்சிக்கு நான் தேர்தல் முடியிற வரைக்கும் தலைவரா இருப்பேன், அதுக்குள்ள நான் எல்லாம் சரி பண்ணிடுவேங்கிறாரு. அது எப்படி ஒரு ஒரு இடத்துக்குள்ள இவர் சரி பண்ணுவாருங்கிற
அவர் சொல்ல வர்றது என்னன்னா, தேர்தல் தோல்விகளை நான் சரி பண்ணி காமிக்கிறேங்கிறது தான் அவர் சொல்றதோட இன்னொரு பாயிண்ட். இந்த பிரச்சனை ஆரம்பிக்கும் போது சொன்னாங்க பாஜக கூட கூட்டணி வச்சதுதான் வந்து ராமதாஸ் பிடிக்கலன்னாங்க. ஆனா அவர் பார்த்தா திடீர்னு அமித்ஷாவை பாராட்டி பேசுறது, மோடியை நண்பர்னு சொல்றது, ஒரே குழப்பமா தான் இருக்கு அவர் நிலைப்பாடு.
அதுதான் சொல்றேன், ராமதாஸோட பேட்டிகளை ஒருத்தர் பார்த்துட்டு முடிவுக்கு வரணும்னா அவர்கிட்ட தெளிவில்லைங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுதுங்கிற. இப்ப அன்புமணி ராமதாஸ்ட ஒரு கிளாரிட்டி இருக்குது. இந்த கட்சிக்கு நான் தான் தலைவர், நான் மாவட்ட செயலர்கள் கூட்டு பொதுக்குழு கூட்டம் போடுறேன், நான் மாவட்டந்தோறும் போறேன், நான் நடைப்பயணம் போறேன் அப்படின்னு சொல்லி அன்புமணி ராமதாஸ் ஒன்னொன்னு ஷெடியூல் படி சொல்றாரு தலைவரா. ராமதாஸ் இந்த கட்சியில நான் என்ன பண்ணுவேங்கிறதையும் தெளிவா சொல்ல முடியல, கூட்டணிக்கு நான் என்ன பண்ண போறேன்னு சொல்ல முடியல. எல்லாமே அவர் வந்து நேற்றுக்கு நான் ரங்கராஜ் பாண்டே கொடுத்த பேட்டியில கூட அவர்கிட்ட தெளிவு இல்லை. ஒவ்வொரு வாரமும் ஒரு வியாழக்கிழமை பேட்டி கொடுக்கும் போது முந்தின வாரத்துல
அந்த கேள்விகளுக்கு ஸ்பான்டேனியஸா பதில் பண்ற அந்த இது கூட போயிடுச்சு, அந்த கெப்பாசிட்டி கூட போயிடுச்சு. இது வயசான காலத்துல எல்லாருக்குமே நடக்கும். அவங்களை குழந்தைகள் மாதிரி தான் நம்ம ட்ரீட் பண்ணணும், அதுல மாற்று கருத்து இல்ல. ஆனா 87 வயசுல அந்த குழந்தைங்க மாதிரி நம்ம ட்ரீட் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய ஒரு இளைய சமுதாயம் தர நினைக்கக்கூடிய மரியாதையை கூட அவரால் தக்க வச்சுக்க முடியலையோன்னு தோணுது. அந்த அளவு தேவையா? அந்த அளவு. ஏன்னா இதுவே 89 வயசு வரைக்கும் கருணாநிதி இருந்தப்போ அவங்க பசங்க வந்து என்னதான் அவங்களுக்குள்ள 1008 அண்ணன் தம்பி பிரச்சனை இருந்தா கூட பொது வழியில எப்படிலாம் மோதிக்கிட்டது இல்லை. ஒரே மேடையில உட்கார்ந்து பேசுறது. இன்னொன்னு, கருணாநிதி வந்து அழகிரிய பத்தி சிலது சொல்லியிருக்காருன்னு நிறைய பேர் சொன்னாங்க, உண்மைதான். ஆனா அடுத்து யாரு முதல்வராகணும்னு அவர் நினைச்சாரோ அவங்களுக்கு எதிராக எந்த பிரச்சனையும் அவர் பண்ணிக்கல. கட்சிக்கு வந்து என்ன தெளிவான ஒரு மெசேஜ் சொன்னார்னா, நான் அழகிரி என்ன வேணா சொன்னாலும் ஸ்டாலின் தான் அடுத்த தலைவருங்கிறத தெளிவான மெசேஜ் சொன்னாரு. இங்க ராமதாஸ் அதை செய்ய தவறிட்டாருன்னு நினைக்கிறீங்களா?
கட்டாயமா அப்படிதான் நானும் பாக்குறேன். ராமதாஸ் வந்து பொதுவெளிகள்ல அவரால மகனுக்கு எதிராக தான் பேசுறோம் அப்படிங்கிற கண்ட்ரோல் கூட இல்லாம தான் அவருக்கு பேசுறாரு. அதனாலதான் சொல்றோம் இது வந்து
கட்சி என்ன ஆகுன்ற எண்ணம் கூட இல்ல பாருங்க. நாளைக்கு ஒருவேளை ராமதாஸே கட்சியில தலைவரா தொடர்ந்தா ராமதாஸ் கட்சியை தன் கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துருவாரு, அது வேற விஷயம். ஆனா அந்த 1-2 வருடங்கள் தேவையில்லாத சலசலப்புக்கு ராமதாஸே காரணமாகிறாருல்ல.
அதுதான் நான் சொல்றேன். ராமதாஸ் வந்து நான் உருவாக்கின கட்சி நானே அழிஞ்சாலும் பரவாயில்லைங்கிற மாதிரியான ஒரு முன்னெடுப்பு தான் இப்ப பண்றாரே ஒழிய இந்த கட்சியை மேம்படுத்துறதுக்கு எதுவும் பண்ற மாதிரி எனக்கு தெரியல. ஜெய் என்னதான் பண்ணாலும் ராமதாஸ் தான் விட்டு கொடுத்து போக வேண்டிய இடத்துக்கு வருவாரு. அப்படியே இல்லைனாலும் அன்புமணி கையில தான் இந்த கட்சி இருக்கும் இனி. ஏன்னா மாவட்ட
பத்தி பேசுறீங்க. கடைசியா ஒரு கேள்வி, விஜயகாந்த் பத்தி பேசுறீங்க. விஜயகாந்தோட எழுச்சியின் காரணமா பாமகவுக்கு அந்த பகுதிகளில் ஓட்டு குறைஞ்சது அப்படின்னீங்க. அது ஒரு வகையில அந்த சமயத்துல சரி. ஏன்னா விஜயகாந்த் வந்து நியூட்ரல் போர்ஸா உள்ள வந்தாரு. அதிமுக திமுக கூட கூட்டணி வச்சு பாமக ஒரு கட்டத்துல நாங்க கூட்டணி மாறல, நாங்க ஒரே இடத்துலதான் இருக்கோம், அதிமுகவும் திமுகவும் எங்க கூட மாறி மாறி வர்றாங்கன்ற காமெடி எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்ப அந்த ஓட்டு மாறிச்சு, ஓகே. ஆனா அடுத்தடுத்த தேர்தல்கள்ல விஜயகாந்தோட கட்சி ஒண்ணுமே இல்லாம போச்சு. அதுக்கு பல காரணங்கள், விஜயகாந்துக்கு உடம்பு சரியில்லை, என்ன வேணா காரணங்கள் இருக்கட்டும், அந்த கட்சிக்கு வந்து இன்னைக்கு ஒரு 1.5% கூட இன்னைக்கு இதோட ஓட்டு சதவீதம் இல்லை. அப்படி போன சதவீதத்தை அந்த திரும்ப பாமகவால ஏன் மீட்டெடுக்க முடியல? விஜயகாந்த் வந்தப்ப ஓட்டு குறைஞ்சது, விஜயகாந்த் இல்லாதப்ப அந்த ஓட்டு தன் பக்கம் ஏன் பாமகவால இழுக்க முடியலன்னு நினைக்கிறீங்க?
பாமக என்னோட ஒப்பீனியன் படி அன்புமணி ராமதாஸ் நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு சொன்ன அந்த தினத்துல இருந்தே அவர் வந்து கிட்டத்தட்ட திமுக எதிர்ப்பு அரசியலை நேரடியாவே எடுத்தாரு. பிளஸ் 2019ல விடுதலை சிறுத்தைகள் வந்து டிஎம்கே அலைன்ஸ்குள்ள போய் உட்கார்ந்துருச்சு. அதுல இருந்து திருமாவளவன் வெளியிலே வரமாட்டேங்கிறாப்ல, எந்த நெருக்கடி கொடுத்தோம். ஸோ பாமகவுக்கு இப்போ ஆப்ஷனே வீக்கனான அதிமுக கூட அலைன்ஸ் வைக்க வேண்டிய இடத்துல இருக்கிறாங்க. கரெக்டா? மீன் இப்போ
முன்னாடி வந்து பாமக ஸ்ட்ராங்கா இருந்து அவங்க போற கூட்டணி தானே ஜெயிச்சது. இது எப்படி மாறுச்சு?
அதுதான் ஜி, அது மாறல, அதுதான் சொல்றேன். இப்ப எங்க
உண்மையாவே அவங்க வந்து நம்பிக்கை இழந்துட்டாங்களான்னு கேட்கிறேன்.
இல்ல ஜி, அதுக்கு ரீசன் என்னன்னா அதிமுக வீக்கன் ஆகி கிடக்குது. அதிமுக ஏற்பட்ட அந்த ஸ்பிளிட் இப்ப பாருங்களேன், 2019ல தினகரன் வெளியில போயிட்டாரு, மோடி எதிர்ப்புல அந்த அலைன்ஸே தோத்துருது. சரிங்களா? ஏன்னா நரேட்டிவ் பயங்கரமா செட் பண்ணி டிஎம்கே அலைன்ஸ் ஃபுல்லா ஸ்வீப் பண்றாங்க. 2021ல என்ன நடக்குது? எடப்பாடி பழனிசாமி திருப்பியும் நான் தினகரனுக்கும் இடம் கொடுக்க மாட்டேன், தேமுதிகவும் வேண்டாங்கிறாரு. தோத்த வாக்கு சதவீதம் அந்த பெர்செப்ஷன் வாரல மாறி இருக்கலாம் சவுத் டிஸ்ட்ரிக்ட்ல எல்லாமே. ஆனா எடப்பாடி வேண்டாம்னு ஒதுக்கி விடுறாரு. 2024 அதே பஞ்சாயத்து ரெண்டு பேரும் பிரிஞ்சாச்சு. அதிமுக தனியா போயிருச்சு, பாமக பாரதிய ஜனதா தனி கூட்டணி அமைச்சிருச்சு. ஸோ அதாவது அவங்களுக்கு இப்போ கரெக்டான அலைன்ஸ்ல கரெக்டான பேராமீட்டர்ல போய் உட்காரலங்கிறதான் பிரச்சனையே ஒழிய, பாமக தன்னுடைய 4.5% வாக்குகளையோ இல்ல 5% வாக்குகளையோ அதை வச்சிருக்கு.
இதுக்கு முன்னாடி நடந்த சட்டசபை தேர்தல்ல அவங்க வந்து ஏன் வந்து பாஜக கூட்டணி கூட ஏன் நிக்கணும், அவங்க ஏன் வந்து அதிமுக கூட்டணி கூட நிக்கல?
அவங்களுக்கு என்ன தோணுதுன்னா, அதிமுக கூட போனா அவருக்கு தனிப்பட்ட முறையில் அன்புமணி ராமதாஸ் என்ன தோணுதுன்னா, அதிமுக கிளைம் பண்ணிக்கிறது அதிமுகவுக்கு வாக்குகள் போது நமக்கு வாக்குகள் வரமாட்டேங்குது அதிமுகவோட வாக்குகள் அப்படிங்கிறதுல அவர் தெளிவா இருக்கிறாரு. அதனால அவர் என்ன நினைச்சாரு, 2024ல நாம பாரதிய ஜனதா கூட்டணிக்குள்ள போயிட்டோம்னா 2014 மாதிரி தர்மபுரிங்கிற ஒரு தொகுதியை ஜெயிச்சிட முடியும் ஈஸியா.
அதுதான் சட்டசபை தேர்தல்னு சொல்லிட்டேன். 2024ல அவங்களோட கணக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு இடமா ஜெயிச்சா கூட நமக்கு மினிஸ்ட்ரி கிடைச்சிடும்னு நினைச்சாங்க. அது நடக்கல அவங்களுக்கு.
ஆமா, அது வந்து அவங்க நினைச்சது வந்து 2014 மாதிரி ஏடிஎம்கே தனி ஓட்டு, டிஎம்கே தனி ஓட்டு எடுத்து நம்ம சொந்த செல்வாக்கில் எடுக்கிற ஓட்டுல நம்ம ஜெயிச்சிருவோம்னு நம்பி போனது. ஆனா 2014ல அவங்க ஜெயிச்சது காரணம் இளவரசன் ரீதியா அந்த பிரச்சனையை ஒட்டி நடந்த தேர்தல். அப்போ மற்ற பொது சாதிகளும் பாமகவுக்கு அதிகமா ஓட்டு போட்டாங்க, கொஞ்சம் ஓரளவுக்கு வாக்குகள் வந்தது, அதனால அவங்க எளிதாக ஜெயிக்க முடிஞ்சது. இப்ப வந்து அந்த ஓட்டு கொஞ்சம் வரல, அதனாலதான் அவங்க 28,000 ஓட்டுல தான் தோத்தாங்க சௌமியா அன்புமணி. அந்த ஸ்பிளிட் நடந்தும் ஏடிஎம்கே வந்து கொஞ்சம் 1 இயர் வாக்குகள் அந்த 10.5% வச்சு வாங்கிட்டாங்க. அதனால இவங்களால ஜெயிக்க முடியாம போச்சு. இல்லைன்னா இவங்களுக்கு ஒரு எம்பி சீட்டு கிடைச்சிருக்கும் கட்டாயமா.
சௌமியா அன்புமணி வந்ததுல, அரசியலுக்கு வந்ததுல ராமதாசுக்கு ஏன் அவ்வளவு ஒரு கோபம்?
ராமதாஸுக்கு கோபம், அதனால கோபமா என்னன்னு எனக்கு தெரியல. ராமதாஸ் வந்து இந்த ஃபேமிலியில நிறைய பேர் கட்சியில இருக்கணும்னு ஆசைப்படுறாரு. இது என்னோட கணக்கு தான், நான் இது வந்து ஒரு அசம்ஷன்ல சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். ராமதாஸ் என்ன நினைக்கிறாரு, அக்கா பையனையும் கொண்டு வந்து வச்சிருவோம், முகுந்தனையும் கொண்டு வந்து வச்சிருவோம் அப்படின்னு கொண்டு வராரு. ஆனா அன்புமணி ராமதாஸ் மேபி இப்படி கால்குலேட் பண்ணலாம், தன்னோட ரெண்டாவது பொண்ணு நம்ம அரசியல் வாரிசா கொண்டு வரணும், இப்பவே அக்கா பையனையோ யாரையோ கொண்டு வந்தோம்னா நாளைக்கு நான் தான் சீனியர்னு சொல்லி அவங்களுக்குள்ள சண்டை வரும். அப்ப இந்த கட்சி
எந்த விதமான சேதமும் இல்லாம தன் மகளுக்கு கொடுக்கணுங்கிறது அன்புமணியோட ஆசையா இருக்கு.
அப்படி நான் யூகம் பண்றேன். ஒருவேளை அந்த பொண்ணுக்கு ஏன்னா
நம்புற மாதிரிதான் இருக்கு.
அந்த ரெண்டாவது பொண்ணு வந்து நீங்க அந்த ஒரு மாநாடு நடத்துனாங்கல்ல 15 நாட்களுக்கு முன்பு மாமல்லபுரத்துல, அதுல வந்து அந்த பொண்ணு ஆக்டிவா செயல்படுது. சோ அப்ப அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அன்புமணி ராமதாஸ் இந்த கட்சி இனிமேல் வேற குடும்பத்துல இருந்து யாரையும் உள்ள கொண்டு வர வேண்டாம் அப்படிங்கிற இடத்துல இருந்து அவர் அணுகியிருக்கலாம்.
என் நின்னாவே நான் பேசுவோம்.